Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட ஸ்ரீவித்யா நடித்த பார்ட் 2 படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1ல் 6 படங்களை பற்றி பார்த்தாச்சு. இதில் பார்ட் 2ல் 7லேருந்து 11வது படம் வர 5 படங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு, என்ன மாதிரி கேரக்டரில் நம்ம ஸ்ரீவித்யா நடிச்சிருக்கிறாப்ல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட ஸ்ரீவித்யா நடித்த 7வது படமாக 1987ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 35வது வயசில் சட்டம் ஒரு விளையாட்டு அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ராதா நடிச்சிருக்கிறாப்புல. இதில் நம்ம ஸ்ரீவித்யா வந்து அமுதா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகர் தான். இந்த படத்துக்கு இசை வந்து எம்.எஸ். விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காப்புலங்க. எட்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். எட்டாவது படம் 1989ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 37வது வயசில் பொறுத்தது போதும் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் வந்து நிரோஷா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவித்யா வந்து புனிதவதி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்புலங்க. நல்லரசு வல்லரசு அப்படிங்கிற கேரக்டர்லையும் பொன்னுரங்கம் அப்படிங்கிற கேரக்டர்லையும் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் கே கலைமணி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க. ஒன்பதாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஒன்பதாவது படம் 1992ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 40வது வயசில் பரதான் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் வந்து நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியை வந்து பானுப்பிரியா நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம ஸ்ரீவித்யா வந்து லக்ஷ்மி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து பரதன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் சபாபதி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. பத்தாவது படத்தை பற்றி பார்த்தலாம். பத்தாவது படம் 1994ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 42வது வயசில் சேதுபதி ஐபிஎஸ் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக மீனா நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம ஸ்ரீவித்யா வந்து விஜயகாந்துக்கு அம்மாவா சத்யபாமா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து டிசிபி சேதுபதி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள ஃபைட்டெல்லாம் செம சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சிருக்குங்க. இந்த படத்தை டேரக்டர் பி வாசு தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு ஹிட்டு, படமும் செம சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்குங்க. அதுக்கடுத்து 11வது படத்தை பற்றி பார்த்தலாம். 11வது படம் 1995ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 43வது வயசில் கருப்பு நிலா அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியை வந்து ரஞ்சிதா நடிச்சுக்காப்புல, குஷ்புவும் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம ஸ்ரீவித்யா வந்து லக்ஷ்மி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து சண்முக பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் அரவிந்த் ராஜன் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படமும் ஹிட்டு, இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் செம சூப்பர் ஹிட்டாகவே அமைஞ்சிருக்குங்க நம்ம விஜயகாந்துக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட ஸ்ரீவித்யா வந்து 11 படங்கள் நடிச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம்லாம் பிடிச்சி இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் கூட நம்ம ஸ்ரீவித்யா செம சூப்பராக நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.